படையாச்சி.
நண்பனுக்கு கை கொடுத்து சாதிக்கென புறப்பெடுத்து வரலாற்று சிதம்பரத்தில் சாதிக்கென உருவெடுத்து வீரத்தில வாசத்தில வல்லரென வாழ்ந்தவர் சிம்ம கொடியேத்தி வச்சு புக கொடிய பறக்க விட்டு வடநாட்டு எல்ல வர கொடி பறக்க வாழ்ந்தவர் Vanniyar மன்னருங்க சந்ததியில் வந்தவர்.
முடிஞ்சா மோதிப்பார், முடியலன்னா வேடிக்கைப்பார். கோவிலுக்கு போனால் அர்ச்சனை, வன்னியனை தொட்டா பிரச்சனை. சாமி வந்தால் ஊர்வலம், படையாச்சி வந்தால் ரணகளம். ப்ளூ மஞ்சா ரெட்டு, வன்னியனை தொட்டா பிளட்டு. சிங்கத்தை தொட்டா காடு தாங்காது, வன்னியனை தொட்டா நாடு தாங்காது. ஏடிஎம் தொட்டா பணம், வன்னியனை தொட்டா பணம். சிங்கத்தை கொஞ்ச முடியாது, வன்னியனை மிஞ்ச முடியாது. வங்கக்கடலே திரண்டு வந்தாலும் வன்னியனை தீண்ட முடியாது. அக்னியில் பிறந்த வம்சமடா, எதிரே வந்தா தும்சமடா. சீரும் சிங்கமடா சின்னையாவின் தம்பி. ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். சாதிக்க பிறந்தவன்டா சத்திரியன். கலகுறம் கேட்டா பொலகுறோம். வங்கியில் இருப்பது பணம், வன்னியனை தொட்டா பணம். சரித்திரம் அழிந்தாலும் சத்திரியனை அழிக்க முடியாது. பூன்னா உதிரம், வன்னியனா அதிரம். அம்பசா கோலி, படையாச்சி அடிச்சா காலி. படைத்தவனே ஆனாலும் படையாச்சியை வெல்ல முடியாது. சித்தூரை தாண்டினா காட்பாடி, வன்னியனை தாண்டினா டெட் பாடி. எங்கள் ஆட்சி படையாச்சி. நம்பர் 10 Vanniyar பாய்ஸ் கெத்து. அன்பா சொன்னால் அடங்கி போவோம், அதிகாரமாக சொன்னால் அடக்கிட்டு போவோம். பழகிப்பார் பாசத்தை காட்டுவோம், மோதிப்பார் வீரத்தை காட்டுவோம்.
வங்கக்கடலா வன்னிய கடலா? 1 கோடி வன்னியர்கள் சித்திரை பெருவிழாவிற்கு அலை கடலென திரண்டு வாரீர் எனவும், கடல் நீரை அள்ள முடியாது, வன்னியரை வெல்ல முடியாது எனவும், நாங்க உரைய விட்டு வாளெடுத்தா இரத்த ருசி காட்டி வைக்கும் வழக்கம் எங்க குல வழக்கமடா எனவும், சோழர் வம்சம் இது, சோறு போடும் வம்சம் இது, எதிரிகள் யாரும் வந்தால் கூறு போடும் வம்சம் இது.
ஐயோ, அதிரடிப்பட வருதுடி.
என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
தம்பி, இது உன் ஊர் மாதிரி கிடையாது, கிராமம் கட்டுக்கோப்பானது, மிலிட்டரி மாதிரி. இது இந்த ராமசாமி படையாச்சியோட கோட்டடா.
இந்த ஊர் மட்டும் இல்ல, இந்த ஜில்லாவே அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கான். பார்த்து பக்குவமா பேச சொன்னாரு.
நம்ம குடும்பத்தோட பாரம்பரியமே வீட்டுக்கு வர்றவங்கள மரியாதை கொடுத்து உபசரிக்கிறது தான். நம்மளோட கவனிப்ப அவங்க வாழ்நாள் முழுக்க ஞாபகம் வச்சுக்கணும்.
எனக்கு எதிரியே இல்லை.